Praise the Lord. 28ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியால் அவர்களை இடித்து போடுவார், அவர்களை கட்டமாட்டார். ஆமேன். நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் இன்றைக்கும் கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். அவருடைய கிரியைகளை நாம் கவனிப்பது மிகவும் முக்கியமான காரியம். ஆமேன். இங்கே கூட அவருடைய கிரியைகளை புரிந்து கொண்டவர்கள் இல்லைனா புரிந்து கொள்ளாதவர்கள் என்று சொல்லப்படாமல் அவருடைய கரத்தின் கிரியைகளை கவனியாதபடியால் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நாம் ஆண்டவர் செய்கிற அநேக காரியங்கள் நமக்கு சில டைம் புரியாமல் இருக்கலாம். ஆமேன். இப்போ வேணால் அது புரியாமல் இருக்கலாம், ஆனால் ஃப்யூச்சரில் நமக்கு நிச்சயமாய் அதை ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி வெளிப்படுத்துவார். அப்போ தான் நாம் யோசிப்போம், ஓ, இதற்காக தான் ஆண்டவர் என்னை அப்பொழுது இந்த பாதையின் வழியாய் கொண்டு வந்தாரா என்று. ஆமேன். அதே போல் அநேக காரியங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அந்த நேரத்திலேயே நமக்கு அதை புரிய வைப்பார். ஆகையால் தான் இங்கே ஆண்டவருடைய கிரியைகளை புரிந்து கொண்டவர்கள் இல்லைனா புரிந்து கொள்ளாதவர்கள் என்று சொல்லப்படாமல் அவருடைய கரத்தின் கிரியைகளை கவனியாதவர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அவர்கள் கவனிக்கவில்லை என்றால் அவர்களுடைய இருதயம் ஆண்டவரிடமாயிராமல் அவர்கள் தேவனை நோக்கிராமல் இருக்கிறார்கள். அவர்களை குறித்து தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனியாதபடியால் அவர்களை இடித்து போடுவார், அவர்களை கட்டமாட்டார் என்று. ஆமேன். நம்முடைய வாழ்விலும் நமக்கு அநேக போராட்டங்கள் இருக்கிறது. நமக்கு அநேக பிரச்சனைகளும் அநேக அவிசுவாசமான நேரங்களும் கூட இருக்கிறது. இவைகள் எல்லாவற்றையும் நாம் ஜெயமாக கடந்து வர வேண்டும் என்றால் நமக்கு ரொம்ப பேசிக்காக ரொம்ப அடிப்படையான ஒரு தேவை இருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு தேவை இருக்கிறது. அதுதான் என்னவென்று பார்த்தோம்னா, நம்முடைய தேவனுடைய கிரியைகளை நாம் கவனிக்க வேண்டும். ஆமேன். அதாவது ஒரு பிரச்சனையின் வழியாய் நான் போகும்பொழுது என்னுடைய தேவன் இனிமேல் எனக்கு உதவியே செய்ய மாட்டாரா, இந்த பிரச்சனையிலேயே நான் மடிந்து விடுவேனா என்று யோசிக்காமல், இம்மட்டும் ஆண்டவர் என்னை பத்திரமாக கொண்டு வந்தாரே, இனிமேலும் என்னை நடத்துவார் என்று நாம் ஆண்டவருடைய கிரியைகளை நினைவு கூற வேண்டும். ஆமேன். அதே போல தான் நாம் ஒரு பாவத்தில் விழுந்துட்டு அது உணர்த்தப்பட்டு ஆண்டவர் என்னை மன்னிக்க மாட்டார் என்று நாம் நினைக்கிறோமா? அப்படி இருந்தால் நாம் நம்முடைய தேவனுடைய கிரியைகளை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் நம்முடைய தேவனுடைய கிரியைகளை கவனித்து பார்க்க வேண்டும். ஆமேன். வேதத்திலே கூட நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய பாவங்களை நாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டு அவரிடத்தில் சேர வேண்டும் என்று வரும்பொழுது ஆண்டவர் கிருபையாய் இறங்கி மன்னிக்கிறதை நம்மால் காண முடியும். ஆமேன். அதே போலதான் ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலையில் நாம் இருக்கும்பொழுது, உதவியற்ற சூழ்நிலையில் நாம் இருக்கும்பொழுது, நாம் அந்த சூழ்நிலைகளை பார்த்து அவிசுவாசம் கொண்டு பயந்திருக்காமல் நம்முடைய வாழ்வில் நாம் எந்த ஒரு நிலைமையில் இருந்தாலும் பரவாயில்ல, நாம் ஆண்டவரை நோக்கி அவருடைய கிரியைகளை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆண்டவர் இந்த வேதத்திலேயே நமக்கென்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்பொழுது அவர் நமக்கு அதை வெளிப்படுத்துவார். ஆமென். ஆகையால் ஒரு கஷ்டத்தின் சூழ்நிலையிலோ, ஒரு நெருக்கப்படுகிற சூழ்நிலையிலோ, ஒரு உதவியற்ற சூழ்நிலையிலோ, இல்லைனா நான் என்னை பரிசுத்தமாகவே காத்துக்கொண்டு ஆண்டவருக்கென்று பாவமில்லாமல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமா? நாம் கர்த்தருடைய செய்கைகளையும் அவர் கரத்தின் கிரியைகளையும் கவனிக்க வேண்டும். ஆமென். இப்படி நாம் கவனிக்காததினால்தான் நாம் அவிசுவாசம் கொண்டு பயந்து தவறான முடிவுகளை எடுக்கிறோம். காரணம், நமக்கு ஒரு பயம் வரும்பொழுது அது தேவனிடத்திலிருந்து வராது, சாத்தானிடத்திலிருந்து மாத்திரமே வரும். அந்த பயத்துக்கு நாம் உட்பட்டு விட்டோம் என்றால் நம்மை அழிப்பது சாத்தானுக்கு மிகவும் எளிமையான ஒரு காரியம். ஆகையால் நம் வாழ்வில் எந்த ஒரு நிலைமையில் நாம் இருந்தாலும் நம்முடைய தேவனுடைய கிரியைகளை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். எசப்பா, எந்த ஒரு நிலைமையில் நான் இருந்தாலும் என்னோடு கூட பேசுங்க அப்பா. நீர் செய்த கிரியைகளை நான் நினைவு கூற எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே என்று கேட்போம். அவரே நமக்கு இறங்கி நம்மை கிருபையாய் நடத்துவார். ஆமேன்.